ஹலோ, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book two wheeler, four wheeler, paper வடிவில் கார்டு டைப்பில் நம்ம எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் பார்த்துருக்கு, இதுதாங்க டெமோங்க, இன்னொருத்தருடைய வண்டி புத்தகம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸுங்க ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதுதாங்க, ஓகேங்களா? இங்கே சாஃப்ட் காப்பியை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் நெட் சென்டரில் இ சேவை சிஎஸ்சியில் கொடுத்து நீங்கள் பிவிசி கார்டாக வந்து போட்டுக்கலாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler இது எல்லாத்தையும் பேப்பர் உள்ள இருக்கிறது எல்லாம் கவலைப்பட தேவையில்லைங்க. வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க, நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Voter I D, PAN card correction எல்லாமேங்க பண்ணித்தரோம். இந்த தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே உள்ள என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you, take care, bye.